அந்த கதாநாயகியின் தகப்பன் தந்தை ஒரு பழமைவாதியாக இருக்கிறார். தன்னுடைய சொத்துக்கு ஒரு வாரிசு வேண்டும். அந்த வாரிசு தன்னுடைய உறவாக இருக்க வேண்டும், சாதியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற ஒரு தந்தை. இந்த 20K கிட்ஸுக்கு பொருந்தாத ஒரு தலைமுறை, ஜென்சி தலைமுறைக்கு பொருந்தாத ஒரு தந்தை. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பெண்ணை அவர் கொன்றுவிட வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால் அவர் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று போராடுகிற இடம். அதைவிட மிக முக்கியமாக அவள் விரும்புகிற, இரண்டாவதாக விரும்புகிற பாரி என்கிற பாத்திரம், அவனுக்கு திருமணம் செய்தாக வேண்டும். ஆனால் சூழல் இல்லை. அப்போது அந்த பாத்திரம் வந்து, நீ எனக்காக திருமணம் செய்து அந்த பெண்ணை பிறகு என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிற இடம் மிகவும் உணர்வுபூர்வமானதாக இருக்கிறது. அதை ஏற்க முடியாது, அது நம்முடைய உளவியல். ஆனால் ஏற்க வேண்டும் என்பது இந்த தலைமுறையின் பரிணாம வளர்ச்சி. அதுதான் இன்றைய உளவியலில் இருக்கிற முக்கியமான ஒரு புள்ளி. அந்த இடத்துல தன்னுடைய நட்புக்குரியவன் அல்லது தான் காதலித்தவன் இன்னொருவனோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிற இடத்துல அவனுக்காக ஒரு ஃபேக் மேரேஜ், ஒரு போலி திருமணம், அவர்களை சேர்த்து வைக்க அவன் படுகிற பாடு, அதனால் அவன் சந்திக்கிற சவால்கள், நெருக்கடிகள், இடர்கள், எல்லாவற்றையும் படத்திலே கொண்டு வருகிற அதே வேளையில் இடையிடையே அதை நகைச்சுவை ததும்ப படைத்திருப்பது இயக்குநரின் திறமைக்கு சான்றுகளாக இருக்கிறது. அந்த பாத்திரங்களாகவே மாறி Pradeepranganathan அவர்களும் கதாநாயகி நமிதா பயிற்சி அவர்களும் இதர கலைஞர்களும் மிகச்சிறப்பாக தமது பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தில் இறுதி காட்சியில் சரத்குமார் அவர்கள் தந்தையாக நடிக்கிற அந்த இடத்தில் அவர் மகளை கொல்ல விரும்பாமல் பேரனை கொல்ல முயற்சிக்கிற போது
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.